பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
அடுத்ததாக குத்துவிளக்கு ஏற்றுதல் தமிழக மக்கள் இயக்கத்துடைய மாநில
சோறு கொடுத்த கர்ம வீரர் காமராஜர் பெயராலே வீரமும் விவேகமும் கொண்டு வெற்றி நடை போடும். அடிப்படை உரிமைக்கும் நியாயமான கோரிக்கைக்கும் குரல் கொடுத்து தேசத்தில் சமதர்மம் பூத்து குலுங்கிட ஒருமைப்பாட்டு கொள்கையில் ஒன்றாய் இணைந்து நன்றாய் உழைத்து இந்திய நாட்டை
விருதுநகர் மேற்கு மாவட்டத்துடைய தலைவர் ஆரணி குமார் அவர்கள், இவர்களெல்லாம் நாம் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி நம்முடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்வோமாக. அடுத்ததாக நம்முடைய சிறப்பு செல்வர் மாப்போ சிவஞானம் அவருடைய
அனைவருக்கும் வணக்கம். சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் மணியன் பேசுகிறேன். இன்றைக்கி சென்னை மேற்கு மாவட்ட சார்பில் தலைமையில் இன்றைக்கி பெருந்தலை மக்கள் சார்பில் எங்கள் பாச தலைவர் எங்கள் அண்ணாச்சி அவரிடம் ஒரு இது கேட்டேன், இந்த மாதிரி இங்கே நடத்துகிறேன்னு. அவர் அண்ணாச்சி உடனே கொஞ்சம் இது பண்ணிட்டார், பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. இப்போ அண்ணாச்சி அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
கட்சியுடைய விதிகளின் மூலமாக நாம் தொடர்ச்சியாக செய்து வருகிறோம் என்பது, அதாவது பெயர் லெட்டர் கட்சியாக நாம் இல்லை. நம்மை பொறுத்தளவில் இது ரிஜிஸ்டர்ட் பாடி என்பது உங்களுக்கு அனைவரும் அறிவோம். அது மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கட்சிகள், அதாவது அவர்களுக்கு கேன்சல் செய்தப்பட்டவர்கள் அனைவரும் யார் என்ன செய்தார்கள், நாம் அதற்காக டெல்லியிலே அதற்காக நாம் அப்பீல் செய்திருக்கிறோம். ஆனால் நம்மை பொறுத்தளவிலே பெருந்தலைவர் மக்கள் கட்சி என்பது இன்று வரை நம்மிடம் இருக்கிறது மட்டுமல்ல, இன்றும் இருக்கும், நாளைக்கு இருக்கும், என்றும் இருக்கும். அதுக்கு எந்த விதமான ஐயப்பாடும் நீங்கள் கிடையவே வேண்டாம். இன்று பெருந்தலைவர் மக்கள் கட்சியை பொறுத்தளவில், அதாவது இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்ட 2011ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாம் 2015 ஆண்டுகள் முடிந்து விட்டன. 15 ஆண்டுகள் முடிந்து விட்டாலும் இதை பொறுத்தளவில் சொன்னார்கள், அதாவது இந்த கட்சியை பொறுத்தளவில் ஆரம்பித்தது என்பது நாம் அல்ல என்பது அனைவரும் அறிவீர்கள். ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய தலைவர்களாக உருவாக்கப்பட்டது. அதற்கு தலைமை தாங்கியவர் ஐயா சிவந்தி ஆதித்தனார் என்று நாம் எல்லோரும் அறிவோம். ஆனால் அவர்கள் நான் கட்சிக்கு வர வேண்டும், ஆனால் இந்த சமுதாயம் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக உருவாக வேண்டும். ஏன் அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி போல, விடுதலை சிறுத்தைகள் போல, கொங்கு பேரவை போல வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார் என்பது நீங்கள் எல்லாம் அறிந்த ஒன்று. ஆனால் காலத்தின் கட்டாயம், நாம் அதாவது காலத்தின் கட்டாயம் என்பது நம்முடைய பேட் லக், நம்முடைய துரதிருஷ்டம் என்று சொல்ல வேண்டும். அன்று தலைவராக பொறுப்பேற்றவர் திடீரென்று நம்மளை விட்டு விலகி சென்ற காரணத்தினால் நம்முடைய கனவுகள் சிதைந்தன என்பதும், இல்லை என்றால் எடுத்த முடிவு பிரகாரம் நடந்திருப்போமேயானால் இன்று நாம் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக கிட்டத்தட்ட, அதாவது இன்று நாம் ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் அவர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாம் எங்கே சென்றால் அங்கே சென்றால் எங்கே சென்றால் அந்த நிலைமை மாறி இவர்கள் இல்லை என்றால் கிட்டத்தட்ட ஒன்றல்ல இரண்டல்ல நம்முடைய மாநில அமைப்பு செயலர் சொன்னது போல கிட்டத்தட்ட ஒன்றல்ல இரண்டல்ல 45 தொகுதிகளை பொறுத்தளவில் நாம் தான் டிசைடிங் ஃபேக்டர் இருக்கக்கூடிய அளவிற்கு அந்த தொகுதிகளை எல்லாம் நாம் வேட்பாளர் நிறுத்தி அதிலே நம்முடைய பலத்தை நாம் நிறுத்திருப்போமானால் நாடாளுடைய பலம் என்பது நம்முடைய இந்த தமிழ்நாட்டிற்கும் தமிழகத்திற்கும், ஏன் தமிழுடைய சமுதாய தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல தமிழ் அரசியல்வாதிகளுக்கு தெரிந்திருக்கும். அவர்கள் தெரிந்திருக்கும் பட்சத்திலே நம்மை தேடி வருவார்கள். ஏன் என்று பார்ப்பதா விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்தால் மிக வேகமாக வந்தார் என்று தெரியும். அதிகமான ஒரே ஒருவர் ஜெயித்திருந்தால் சிங்கம் ஒரு சட்டமன்றத்தை சென்றார் என்று தெரியும். அவர் கிட்டத்தட்ட 10 மேலான ஓட்டை வாங்கினார் என்பது தெரியும். யாரோ எதிர்கட்சி தலைவராக ஆனார் என்பது நாம் அறிந்த ஒன்று. ஆனால் கடந்த தேர்தலை பொறுத்தளவில் 1% கீழாக சென்று விட்டார்கள். இருந்தாலும் அவர்களை பொறுத்தளவு ஏற்கனவே அவர்கள் சட்டமன்றத்திற்கு அவர் சட்டமன்றம் சென்றிருக்கிறார்கள், எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால இன்று வரை என்னிடம் வருவாயா உன்னிடம் வருவாயா என்று பேசக்கூடிய லெவலில் இருக்கிறார். ஆனால் நம்மை பொறுத்தவரையிலே இந்த 3 முறையும் நான் 3 முறையில் 2 முறை நாம் ஜெயித்திருப்போமே ஆனால் நம்முடைய நிலைமை என்னவாக இருக்கும் என்றால், ஒன்று எங்களுக்கு பத்தாது, கண்டிப்பாக 4 என்று இருப்போம், கண்டிப்பாக 2 கொடுத்திருப்பார்கள். அடுத்த தேர்தலுக்கு அந்த 2 பேரும் ஜெயித்திருந்தால் எங்களுக்கு 5 வேண்டும் என்று கேட்டிருப்போம், அதுவும் நடைபெற்றிருக்கும். அதுவும் நடைபெற்று நாம் ஜெயிக்கிறோம் கண்டிப்பாக எங்களுடைய சின்னத்தில் தான் நாங்கள் நிற்போம் என்று நாம் கடுக்கட்டாயம் சொல்லக்கூடிய சட்டம் உருவாகி இருப்போம். ஆனால் இது அதாவது யாருடைய கெட்ட நேரமோ எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் எப்படி வருகிறது என்றால், நீங்கள் எல்லாரும் இரண்டாம் முறையை பொறுத்தளவிலே ஓட்டானது எண்ணப்பட்டு வருகிறது. நாம் தான் லீடிங் வந்து கொண்டே இருக்கிறோம். இன்னும் ஒரே ஒரு பெட்டி தான் எண்ண வேண்டிய பாக்கி இருக்கிறது. அப்பொழுது அதாவது வேட்பாளராக இருக்கின்ற ரிச்சிவேல் அவர்கள், அவர் ஆர்கே நகருடைய தொகுதியிலே அவர்கள் எம்எல்ஏ. அது மட்டுமல்ல, செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஊழல் வழக்கிலே கைது செய்யப்பட்டு அவர் வெளியே வந்த பொழுது அந்த சட்டம் அவருக்கு இந்த சட்டமன்ற தொகுதியை அவர் ராஜினாமா செய்துவிட்டு ஜெயலலிதா அவர்களுக்காக அவர் அது அவரை நிற்க வைத்து அவர் ஜெயித்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக மட்டும் முதல்வராக ஆகிறார் என்பது நாம் எல்லோரும் அறிந்தவர். ஆகையினாலே அவர்களை பொறுத்தவரை எவ்வாறு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து நமக்காக விட்டுக் கொடுத்து அவரை எப்படி ஜெயிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு கிட்டத்தட்ட 10-100 பேருக்கு மேலாக அவர் அங்கே ஓட்டு என்னும் ஆளை அனுப்பி மிகப்பெரிய ஒரு கலாட்டம் செய்து கிட்ட அரை மணி நேரத்துக்கு மேலாக ஓட்டு எண்ணிக்கை நிறுத்தப்பட்டு கடைசி பெட்டியிலே நாம் தோல்வியை தழுகிறோம். அப்புறம் என்ன சொல்வது, அது வந்து நேரம் என்பது இதே இது நாம் ஒரு 5000 10,000 ஓட்டு வித்தியாசம் இருந்திருக்குமா? நிச்சயமா வந்திருக்க. அதான் நம்முடைய ஒரு பேட் லக் என்று சொல்லுவோம். ஏன் சொல்கிறேன் என்றால், அதே மாதிரி மூன்றாம் இப்ப இது தொடர்ச்சியாக தோல்வி என்ற காரணத்தினால நம் நிலை எவ்வாறு இருக்கிறது. அதாவது நாம் இன்றல்ல நேற்றல்ல முதல் தடவை தோற்றவுடனே நான் இரண்டாவது சட்டமன்ற தேர்தல் வரும் பொழுது அந்த முதல்வராக அன்று நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்தேன். என்று அதாவது இன்னும் 2 வருடங்களே வரப்போகிறது சட்டமன்ற தேர்தல். ஆக நீங்கள் எந்த தொகுதி என்று எனக்கு சொல்லிவிட்டீர்களே, ஆனால் நான் அங்கே என்னுடைய முழு கவனத்தை செலுத்துவேன், அந்த தொகுதிக்கு தேவையான செய்வேன், அந்த மக்களுக்கு நான் அறிமுகமான ஆகிவிடுவேன், ஒரு புது ஆளாக தெரிய மாட்டேன். அப்படி இருக்கும்போது என்னுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும் சொன்ன பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், அவரை பொறுத்தவரை ஒன்றும் தப்பில்லைன்னு, ஆனால் என்னன்னாக்க நாளை ஆட்சி அதாவது காட்சிகள் மாறும், கோலங்கள் மாறும். ஏனென்றால் எந்த இருக்கிற கூட்டணி இருப்பவர்கள் மாறுவார்கள், மாறும் பொழுது அவர்கள் வருவார்கள், அவர்கள் இந்த தொகுதி தான் வேணும் என்று சொல்லுவார்கள். ஏன் சொன்னால் இன்று இடது உங்களுடைய நீங்க இருக்கிற பெரம்பூரை பொறுத்த எடுத்துக்கொண்டீங்கன்னா கம்யூனிஸ்டுகள் தொடர்ச்சியாக நாம் கொடுத்தோம், அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஒருவேளை அவர் வந்துவிட்டால் என்ன செய்வது?
என்று வினவினார். அப்பொழுது உங்களுடைய உழைப்பு, உங்கள் பணம், உங்கள் நேரம் அத்தனை வீணாகக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கும் காரணத்தினால் வேண்டாம், பார்த்துக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். அதே போன்றுதான் நான் இந்த முறையை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா, ஏன் கடந்த முறையை சொன்னோம், அதாவது பெரம்பூரை பொறுத்தளவில் பெரம்பூர் வேண்டாம் என்றுதான் எடப்பாடி அவர்கள் சொன்னார். அப்பொழுது அவர்கள் கமிட்டி அமைத்திருந்தார்கள். அதிலே பார்த்தீங்கன்னா வேலுமணி அவர்களும் அதே மாதிரி தங்கமணி அவர்களும் இவர் எல்லோரும் அமர்ந்திருந்தபோது என்ன சொன்னார்கள், நாங்கள் தமிழகம் முழுவதும் வெற்றி வாய்ப்பான தொகுதிகள் தேர்ந்தெடுத்ததிலே பெரம்பூரானது மிகவும் பிரகாசமாக இருக்கிறது, நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்கிறீர்கள், எந்த வித சந்தேகமில்லை என்று சொன்னார்கள். அது கூட பரவாயில்லை. அதாவது நாளை ஓட்டு எண்ணிக்கை நடைபெற போகிறது. அப்பொழுது எனக்கு தலைமை அலுவலகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மகாலிங்கம் அவர்கள் போன் செய்கிறார்கள். மகாலிங்கம் மனோகரன் அவர்கள், அண்ணன் நாளைக்கு ஓட்டு எண்ணிக்கை முடிஞ்ச பிறகு நீங்க எங்கேயும் போயிடாதீங்க, நீங்க ராத்திரி 2 ஆனாலும் 3 ஆனாலும் பொதுச் செயலரை பார்த்துட்டு தான் போறீங்க. என்ன நம்பிக்கை என்னால் அவர்களுக்கு கிடைத்த தகவல் பிரகாரம் பெரம்பூர் ஜெயிக்கிறது, பெரம்பூர் வெற்றி வாகை சூடுகிறது என்ற எண்ணத்தினால் சொன்னார். ஆனால் நடந்ததோ தலையிலோ நடந்தது என்பதை நாம் அறிவோம். இந்த சூழ்நிலை வந்தவுடன்தான் மீண்டும் அங்கே தொகுதியை சேர்ந்தவர்கள் மீண்டும் நீங்கள் அங்கே வாருங்கள் என்று அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்று அங்கே நல்ல பெயர் இல்லை. குறிப்பாக அந்த சட்டமன்ற உறுப்பினர் ராஜ அந்த அவருடைய ஆடி சேகர் அவர்களுக்கு அவர் மிகவும் பெயரை கெடுத்து வச்சிருக்கார். நீங்க வந்தால் ஜெயித்தாங்க. நான் அப்படிதான் சொன்னேன், 7 ஜென்மம் எடுத்தாலும் நான் பெரம்பூர் தலையே வைத்து படுக்க மாட்டேன் என்று குட்டிராணி அவர்களையும் சொன்னேன். அந்த அளவுக்கு நம்முடைய காரணம் ஏனென்றால் தொடர்ச்சியாக தோல்வி கொடுப்பது என்பதில் இதனால் பாதிக்கப்படப்பது என்னவென்றால் நான் மட்டும் அல்ல, பெருந்தலைவர் மக்கள் கட்சி என்ற சமுதாய தலைவர் உருவான கட்சி, சிவந்தி ஆதித்தனார் உருவான கட்சி, அது கெட்ட பெயர் எடுக்கிறது, அதனுடைய பெயர் கெடுகிறது. ஏன் பெருந்தலைவர் என்ற பெயரிலே ஒரு இயக்கம் ஆரம்பித்து அந்த இயக்கம் ஜெயிக்கவில்லையா என்று அந்த பெயர் கெடுகிறது. மூன்றாவதாக எல்லோருடைய எதிர்பார்ப்பு எவ்வாறு இருக்கிறது? NRD அவர்கள் ஜெயிப்பார்கள், NRD அவர்கள் சட்டமன்றம் செல்வார்கள். NRD சட்டமன்றம் செல்வது மட்டுமல்ல, அத்தனை சமுதாயத்துக்கு குரல் கொடுப்பார்கள். கொடுத்தாலும் குறிப்பாக எப்படி அதாவது W சவுந்தரபாண்டியனார் அவர்கள் குரல் கொடுத்தாரே, அன்று நான் நாடா பிரதிநிதி, அதே போன்று இந்த மக்களுக்கு குரல் கொடுத்தார் என்று எதிர்பார்த்திருக்க அவர்களுடைய நம்பிக்கையை அங்கே வீணாகிறது. தொடர்ச்சி அப்படி வரும் காரணத்தினால்தான் நான் சரியாக 3 மாதங்களுக்கு முன்பாகவே எடப்பாடியார் அவர்களை சென்று சந்தித்து எனக்கு பெரம்பூர் வேண்டாம், நீங்கள் தென்பகுதியிலே கொஞ்சம் பொறுங்கனே அப்படின்னு சொன்னார். சரியாக ஒரு 4 நாட்களுக்கு முன்பு சென்று சந்தித்தோம். அவர் என்ன சொன்னார்னா, இது ஒரு 10-15 பொறுங்கனே, எல்லாம் ஒரு முடிவு வந்துடும் சொன்னார். இது ஏன் சொல்கிறேன் என்றால், என்னை பொறுத்தளவில் நமக்கு அதாவது ஒரு விதத்தில் அதாவது இது கடைசி, this is last time for me. இதை பொறுத்தளவில் ஒன்று ஜெயித்து விட்டோம் என்றால் அது என்ன ஆகும், அது எப்படி போகும் என்றால் அது விதி. ஒருவேளை ஜெயிக்கவில்லை என்றால் இதுதான் என்னை பொறுத்தளவில் சமுதாயத்திற்கும் சரி, இல்லை அரசியல் இது லாஸ்ட் டைம் ஃபார், அதற்கு மேலாக நான் முயற்சி பண்ணுவது என்பது எவ்வாறு வரும் என்றால், இவன் அதிர்ஷ்டம் கெட்டவன் தான் அப்படின்னு சொல்லிவிடுவார்கள். இந்த ஆளுக்கு யோகமே இல்லையடா என்று சொல்லிவிடுவார்கள். ஒரு விதத்தில் என்ன சொல்வார்கள் தெரியுமா? அதாவது நல்ல மனிதன், ஆனா அரசியல் கத்து வரல அப்படின்னு சொல்லிவிடுவார்கள். ஏன் அதை சொல்கிறேன் என்றால், நீங்களே அறிவீர்கள், இன்று 100 வயதை எட்டிக் கொண்டிருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நல்லக்கனி அவர்கள் அனைவரும் அறிவீர்கள். காமராஜரை போன்றவர் மிகவும் எளிமையானவர், எளிமையாக வாழ்ந்தவர், வாழ்ந்து கொண்டிருப்பவர். அப்பேற்பட்டவரை பொறுத்தளவு அரசியலில் அவர் ஜெயிக்கவே இல்லை. ஆனால் அதே சமயம் இன்னும் தமிழக மக்களால் போற்றப்படக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் அந்த ஒரு சூழ்நிலை நமக்கு வர வேண்டுமா என்கின்ற ஒரு எண்ணம். ஆகையினால் நம்மை பொறுத்தவரை எவ்வாறு இருக்கிறதுனா, நம்முடைய தம்பி தம்பி நம்முடைய ரமேஷ் அவர்கள் சொன்னது போல தாவைக்கெல்லாம் நமக்கு அழைப்பு வந்தது. அழைப்பு வந்தால் நிச்சயமாக நாம் 5 சீட்டு கேட்டால் கொடுத்து விடுவார்கள். அதோடு மட்டுமல்ல, அநேகமாக பணம் செலவு செய்ய வேண்டிய வேலையே இருக்காது. ஏன் செய்ய வேண்டிய வேலை இருக்காது என்றால், இன்று அநேகமாக வாலிபர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாம் யார் பக்கம் இருக்கிறார்கள்? நிச்சயமாக விஜய் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவு ஒரு பெரிய அலை அடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அவரை பொறுத்தவரை அவர் ஜெயிப்பாரா ஆட்சேபிப்பாரா என்று நமக்கு தெரியாது. நாம் ஒருவேளை ஒரு சரியான முடிவோ தப்பான நாம் அந்த பக்கம் சென்று விட்டால் நம்முடைய மீண்டும் ஒரு தோல்வியை கொடுத்தால் எவ்வாறு இருக்கும் என்ற எண்ணம் வந்த காரணத்தினாலே நாம் அந்த எண்ணத்துக்கு போகவே இல்லை. அதாவது தம்பி சொன்னது போல அவர் சொன்ன நல்ல எண்ணத்தில் அண்ணாச்சியை பொறுத்தவரை கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்றால் 5 பேர் நின்றால் எப்படி இருக்கும், 5 பேர் ஒரு நல்ல ஓட்டு வாங்கிவிட்டால் அடுத்த எலெக்ஷனுக்கு அது சரியாகும் என்று சொன்னார். உண்மை. ஆனால் அதே சமயத்திலே நாம் எதிர்பார்க்க போல மக்கள் எவ்வாறு நினைப்பார்கள் என்றால், இது மக்கள் நல கூட்டணி போல ஆகிவிடக்கூடாது என்ற பயம்தான். ஆனால் நம்மை பொறுத்தவரை இப்பதான் கடந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தளவிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி என்பது ஒரே ஒரு சீட்டு கூட ஜெயிக்கவில்லை, உண்மை. ஆனால் அவர்களை பொறுத்தவரை எவ்வாறு என்றால், நாம் அன்று பிஜேபியை விட்டு விட்டோமோ, பிஜேபியை நாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு விட்டோமோ, ஒருவேளை 2 பேரை சேர்ந்து பயணித்திருந்தால் குறைந்தது நாம் 20க்கு மேலாக எம்பி பெற்றிருக்கலாமே ஒரு எண்ணம் இருவருக்குமே வந்திருக்கு. அதோடு மட்டுமல்ல, இன்னும் நாம் பிரிந்திருக்கிறதால் இது சரியா வராது என்ற காரணத்தினால்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் எலியும் புனையும் போன்று இருந்த எடப்பாடியார் அவர்களும் டிடிவி தினகரனும் இன்று ஒன்றாக இணைந்திருக்கிறார்கள். ஏன் இன்னும் கேட்டால், அதாவது இவர்கள் நம்முடைய ஓபிஎஸ் சேர்வதற்கு ரெடியாக இருக்கிறார். ஏன் சசிகலா கூட வருவதற்கு ரெடியாக இருக்கிறார். இருந்தால் அவர்களை போல பார்த்தீர்களானால் அத்தனை பேரையும் ஒன்றாக இணைக்க வேண்டும். இணைப்பது என்பது பெரிதல்ல. ஏன் இணைக்கிறோம் என்றால் அவர்களுடைய எண்ணம் குறி, அதாவது எப்படி அர்ஜுனனுக்கு பறவையுடைய கழுத்து தெரிந்தது போல அவர்களுக்கு நாம் ஆட்சியை, திராவிட முன்னேற்ற ஆட்சியை வீழ்த்த வேண்டும், மீண்டும் நாம் பதவி வர வேண்டும் என. இல்லை என்றால் அது நாம் தோல்வி சந்தித்து விட்டால் அதை அழிக்கக்கூடிய சூழ்நிலை திராவிட முன்னேற்றம் உருவாக்கிவிடும் என்ற காரணத்தினால் அவர்களை பொறுத்தவரை ஜெயித்தாவுடைய கட்டாயம். அதனால் உழைக்கிறார்கள் 24 மணி நேரம். பிஜேபி மட்டுமல்ல, அண்ணா திராவிட மன்னம் மட்டுமல்ல, இணைந்த அத்தனை கட்சிகளை பொறுத்தவரையிலும் நாம் எப்படி ஜெயித்தாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறார்கள். நம்முடைய நிலைமை அவர்தான். ஆனால் அதே சமயத்தில் இன்று இதே போன்று தொடர்ச்சியாக வருவதை நான் விரும்பவில்லை, நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். ஏனென்றால் வந்த அத்தனை பேருக்கும் நான் தோற்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் வரவில்லை. பேசிய அத்தனை பேர் நான் தோற்க வேண்டும் என்பதற்காக பேசவில்லை. எப்படியாவது நான் ஜெயிக்க வேண்டும், எப்படியாவது நம்முடைய குரலானது சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்று சொன்னார். அது அழகாக நம்முடைய ஜேசுபாஸ்கர் அவர்கள் சொன்னார்கள். அதாவது கடந்த தேர்தலை பொறுத்தளவில் நாடார்கள் அவர் பொருட்டாக நாம் மதிக்கவில்லை என்று சொன்னார்கள். உண்மை. ஏன் அது கடந்த முறை தமிழகம் முழுவதும் இந்த முறை பார்த்தால் ஏற்கனவே நாம் கொடுத்திருந்த அத்தனை மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் அவர்களுடைய போன் நம்பர்களை அட்ரஸ் வைத்து அவர்களை தேடி கண்டுபிடித்து என்று பேச வைக்கிறார்களா? நமக்கு ஒரு மரியாதை இங்கே வந்திருக்கிறது. நம்மளும் அவரோடு இருக்க வேண்டும், நம்முடைய மட்டும் அவர்கள் தேவை என்ற ஒன்று இருக்கும் காரணத்தினாலே அவர்களை பொறுத்தளவு இதை தேடுகிறார்கள். அது நமக்கு உண்மையிலே நமக்கு அது ஒரு அட்வான்டேஜ் என்று சொல்றேன். ஏனென்றால் கடந்த முறைக்கு முன்முறை ஆர்.டி. சேகர் அவர்கள் முழுமையாக நமக்கு ஒத்துழைக்கவில்லை. அவர்களை பொறுத்தளவு ஒருவேளை நாம் ஜெயித்து விட்டால் அவர்கள் எம்எல்ஏ ஆக முடியாது என்கிற காரணத்தினாலே நமக்கு எதிராக குடிபெயர்த்தார்கள் என்று சொல்ல வேண்டும். இந்த காரணத்தினாலே அநேகமாக அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இல்லை டிஎம்கே இருக்கட்டும், அவர்கள் எண்ணம் எப்படி வருகிறது என்றால், ஒருவேளை இவர் ஜெயித்து விட்டால் நம் கட்சிக்காரர் மீண்டும் எம்எல்ஏ ஆக முடியாதோ என்ற எண்ணங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். ஆகையினால் தான் நம்மை பொறுத்தளவில் அவர்கள் நிச்சயமாக உழைக்க வேண்டும். இதே ஜெயலலிதா அவர்கள் இருந்தால் கூப்பிட்டு சொல்லிவிடுவார் அந்த மாவட்ட செயலாளர், என்ன செய்வார் எனக்கு தெரியாது, இவர் ஜெயித்து ஆக வேண்டும் என்று சொல்வார், அலறுவார்கள் அவர்கள். அந்த காரணத்தினாலே நேற்று வந்த கருணாஸ் எம்எல்ஏ, நேற்று வந்த முன்னோர், அதாவது முன்ன முகம் தெரியாதவர்களா எம்எல்ஏவாக நேற்று அதாவது அம்பை தொகுதியிலே அதாவது கிட்டத்தட்ட மில்லிலே வேலை செய்த அவர் பேர் மறந்துவிட்டு கேட்டீங்கன்னா அவரை ரிசைன் பண்ண வைத்து எம்எல்ஏ அழகு பார்த்தார். இது ஒரு ஒவ்வொருவரையும் அந்த அளவுக்கு கண்டு ஜெயித்தால் கட்டாயத்தை அவர் ஆர்டர் போடுவார் என்று அந்த அளவுக்கு நடக்குமா கேட்பார்கள் எனக்கு தெரியவில்லை. அதே போன்று பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம சொன்னார்கள், இந்த தொகுதியில் நின்னால் ஜெயிப்போம், அந்த தொகுதியில் நின்னால் ஜெயிப்பேன். உண்மை. இதே போல இதே வார்த்தை அது திருச்செந்தூராக இருக்கட்டும், ஸ்ரீவைகுண்டமாக இருக்கட்டும், ராதாபுரமாக இருக்கட்டும், நாங்குநேரியாக இருக்கட்டும், ஆலங்குளமாக இருக்கட்டும், இதை பொறுத்தளவு ஒரு ஆண்டுக்கு முன்னால் மட்டும் இதுதான் உங்கள் தொகுதி என்று சொல்லியிருந்தார்கள் என்றால் நாம் உழைத்திருப்போம்.
அளவில் நாம் நிற்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பிஜேபி இவர்களுடைய பலம் முழுமையாக இருந்தால் தான் நாம் ஜெயிக்க முடியும் என்ற அது சந்தேகமில்லை. ஆனால் அந்த 40 நாள் எப்படி கிட்டத்தட்ட ஒரு வேள்வி போன்று, ஒரு யாகம் போன்று அந்த உழைப்பு மட்டும் போதாது. அங்கே இன்னும் சூழ்நிலையை பொறுத்தளவில் எந்த பெரிய பணக்காரர் நம்மோடு மோதுவாரோ தெரியாது, இல்லை ஏன்னா அரசியலிலே கொட்டை போட்டு சம்பாதிக்க மோதுவார்களோ தெரியாது. அவர்களுக்கு நாம் வீடு கொடுக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக எல்லாம் இறைவனுடைய கருணை அங்கே இருக்க வேண்டும். அங்கே அது இருந்தால்தான் நடைபெறுகிறது என்பதால் நான் ஐயப்பாடு. ஆகையால் தேர்தல் என்பது இன்னும் 15 நாட்களிலே யார் எங்கே நிற்க போய், யார் எந்த அணி எங்கே போகிறது, எங்கே அணி போகிறது என்று முழுமையாக தெரிந்துவிடும். ஏனென்றால் நேற்று வரை காங்கிரஸை பொறுத்தளவில் வந்து விடுவா தவெக பக்கம் என்று நினைத்து வினைகிறது. இன்று வேணுகோபாலன் அவர்கள் வந்த பிறகு அந்த நிலை இல்லை என்ற ஒரு நிலை உருவாகியிருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அதே போல் இன்று வரை பார்த்தீர்களால் நம்முடைய ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தவரை இன்று கூட அவரிடம் இருந்த ஒருவர் இன்று சென்று விட்டார் தவெக பக்கம். இன்று ஒவ்வொருவராக கண்டு கொள்வார். ஆனால் அவர் இன்னும் இறுதி முடிவெடுக்காமல் இருக்கிறார். ஒருவேளை அவர் வருவாரா, அண்ணா திராவிட முன்னேற்றம் வருவாரா, திராவிட முன்னேற்றம் போவாரா, தவெக போவாரா தெரியாது. இன்னும் பிரேமலதா அவர்கள் தன்னுடைய நிலை இதுவரை விளக்கவில்லை. கிருஷ்ணசாமி அவர்கள் தன்னுடைய நிலையை இதுவரை விளக்கவில்லை. இவர்கள் எல்லோரும் ஒரு முடிவு எடுத்து விடுவார்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி எடுத்து ஆக வேண்டும். ஏனென்றால் வருகிற மாதம் முதல் வாரத்தில் இரண்டாம் வாரத்திற்குள்ளாக தேர்தல் அறிவிப்பு வந்துவிடும். அந்த காரணம் நிச்சயமாக முடிவு வந்துவிடும். அப்பொழுது நமக்கு முழுமையாக எங்கே எப்படி இருந்தாலும் நம்மை பொழுது இன்று நாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருக்கிறோம் என்ற காரணத்தினாலே நாம் அதை முழுமையாக நம்ப வேண்டும். அவர்களும் நம்மை முழுமையாக நம்பி நம்மை நம்பி வந்தார்கள். அவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்று அவர்கள் நமக்காக நிற்பார்கள் என்ற நம்பிக்கை முழுமையாக. ஏனென்றால் அதை ஏன் சொல்கிறேன் என்றால், அதனால் தான் அவர்களோடு நாம் இருக்க வேண்டும். நாம் அவர்களோடு தொடர்ந்து 2019 பயணித்த காரணத்தினால்தான் இன்று தமிழகம் முழுவதும் அத்தனை பேனர்களிலும் நம்முடைய படம் இடம்பெற்றிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இந்த பிரைம் மினிஸ்டர் அவர்கள் வந்த பொழுது மிகப்பெரிய படமாக அவருடைய படத்தை வைத்திருந்தார்கள். அதனை பேனரை நாம் அன்று மாட்டிக்க டிராபிக்கில் மாட்டிக்கின்ற காரணத்தால் ஏற முடியவில்லை. இருந்தாலும் வருகிற 1ஆம் தேதி மதுரையிலே நம்முடைய பிரதமர் அவர்கள் வரக்கூடிய கூட்டத்தில் நிச்சயமாக மேடை ஏறுவது எந்த ஐயப்பாடும் இல்லை. ஆகையினாலே வந்திருக்க ஒவ்வொருவரும் நாம் மேடை ஏறினால் அண்ணாச்சி ஜெயிக்க வேண்டும் என்று மட்டும் போதாது, நீங்கள் எல்லோரும் வர வேண்டும், எல்லோரும் உழைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கு அதாவது நம்முடைய கடலூர் மாவட்டத்துடைய நம்முடைய மாநில துணைத் தலைவர் அவர்கள், ஏனென்றால் 3 தேர்தல் நம்மோடு இருக்கிறார். பல கோடி இழந்திருப்பதும் அவருக்கு தெரியும், பெரிய பல இழந்திருப்பதும் தெரியும். ஆகையினால் தான் அவர்கள் நாங்கள் எங்கள் மாவட்டத்தின் சார்பாக 5 லட்சம் ரூபாய் தருகிறேன் என்று சொன்னார்கள். அவர் தரவில்லை, நான் வசூலித்து தருகிறேன் என்று சொன்னார்கள். இதை வந்து அத்தனை பேரும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாமும் சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்று கிட்டத்தட்ட நம்ம கிட்டத்தட்ட 60க்கு மேலான மாவட்டம் வைத்திருக்கின்றோம். நீங்களும் அதாவது உங்களுடைய முயற்சியில் நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். மாவட்ட அத்தனை பேரும் சேர்ந்து கலந்து நீங்கள் ஒரு தேர்தல் நிதியாக கொடுக்கும் பட்சத்தில் அது உண்மையிலே எங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகையால் அதோடு மட்டுமல்ல, நான் ஏற்கனவே சொன்னது போல இறைவனையும் சேர்ந்து அவனின்றி எதுவும் அணுவும் அசையாது என்ற தீர்க்க நம்பிக்கை கொண்டவன் நான். அதாவது நான் இந்து அல்ல, கிறிஸ்டியனும் அல்ல, முஸ்லீம் அல்ல, நான் இறைவனை முழுமையாக நம்புகிறேன் என்கிற காரணத்தினாலே இறைவனை சேர்ந்து நீங்கள் எல்லோருமே, ஏனென்றால் இறைவன் நான் ஒருவன் வேண்டுவதை விட 1000 கைகள் சேர்ந்து தட்டும் போது அந்த ஓசையான நமக்கு கேட்கும். 1000 பேர் சேர்ந்து பிரார்த்தனை கூட்டும் போது நமக்கு கேட்கும். கேட்கும் போது நிச்சயமாக நமக்கு நல்ல முடிவை தருவார் என்று எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. என்று பொதுக்குழுவை பொறுத்தளவில் உண்மையில நான் மனநிறைவோடு போகிறேன். ஏனென்றால் கிட்டத்தட்ட 5 மணி வரை ரொம்ப காலத்திற்கு பிறகு இந்த அளவு கூட்டம் இருந்ததில்லை. அநேகமாக சாப்பாட்டுக்கு பிறகு எல்லோரும் அநேகமாக சென்று விடுவார்கள். இதுவரை இருந்து அமைதி காத்து இந்த கூட்டத்தை நடத்தி தந்த உதவி செய்த அத்தனை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்ததாக நன்றி உரை.